ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ காலையிலே மீன் பிடிக்க வந்துடுறோம். ஆற்றுக்கு தான் மீன் பிடிக்க வந்துடுறோம். வாங்க, எத்தனை மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி ரெண்டு பேரும் வந்துக்கிறோம், நானும் எங்கள் தம்பியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம், எத்தனை மீன் மாட்டுதுன்னு பார்ப்போம். மண்ணாயிட்டு சொல்லி தான் வந்து பிடிச்சின்னு வந்தோம். அடி லாக்குங்க, மீன் மாட்டிக்கிச்சு. செடியில் போய் மாட்டிக்கிச்சு, என்னன்னு தெரில. ஃபஸ்ட்டு மீன் நல்லா ஒரு அரை கிலோ சைஸு. இதில் கிரிப்பர் இருக்கும் பாரு உள்ள. ஃபஸ்ட்டு மீன் நல்லா ஒரு அரை கிலோ சைஸு. ஃப்ராக் வந்து நம்ம புல்லட் ஃப்ராகு. நம்ம அடுத்த மீனை ட்ரை பண்ணுவோம். அடி லாக்குங்க. ரெண்டாவது மீன் லாக்கு. கை கிழிச்சிரும், கை கிழிச்சிருந்தா கை கிழிச்சிரும்.
ம் கைக்கு.
வராரு சொல்லி விடு.
ஓ, மிஷின் வேறையா?
சரி
வாய் அதை பிடிக்கிறதுக்கு, மீனை பிடிக்கிறதுக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு ரெண்டாவது மீன். நம்ம அடுத்த மீனை ட்ரை பண்ணுவோம்.
பேசி போடணா.
போதும் இது.
ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே மீனுக்கு வந்தோம். மீன் அதிகமாக மாட்டல. ரெண்டே ரெண்டு மீன் தான் மாட்டிக்குது. இந்த ரெண்டு மீன் தான் காமி. இந்த ரெண்டு மீன் தான் மாட்டிச்சு, எதுவும் மாட்டல. வீடியோ இதோட முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இதோட உங்களை நாளை சந்திக்கிறேன்.